மூன்று வயது சிறுமியை தனது கள்ளக்காதலனும் அவரது நண்பரும் பத்து நாட்கள் பாலியல் தொந்தரவு செய்ய அனுமதித்த தாய் கைது செய்யப்பட்டிருக்கிறார். thiruvallur மாவட்டத்தில் நடந்த கொடூரத்தின் பகீர் பின்னணி என்ன?
கோவை மாவட்டத்தில் ஆறு வயது சிறுமி தனது பக்கத்து வீட்டு நபரால் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட கொடூர சம்பவத்தின் அதிர்ச்சி அடங்கும் முன்பு அதேபோன்று மற்றொரு சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. ஆனால் இந்த சம்பவத்திற்கு பெற்ற தாயே உடந்தையாக இருந்துள்ளார் என்பதுதான் அதிர்ச்சி அளிப்பதாக உள்ளது. thiruvallur mavattam மாதர்பாக்கம் அருகேயுள்ள கிராமத்தைச் சேர்ந்தவர் அந்த இளம்பெண். இவருக்கு மூன்று வயதில் பெண் குழந்தை உள்ளது. கடந்த மார்ச் பதினான்காம் தேதி இவர் தனது குழந்தையுடன் காணாமல் போனார். இளம்பெண்ணின் பெற்றோர் பாதிரிவேடு காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். போலீசார் தேடும் பணியில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி குழந்தையுடன் அந்த பெண் வீடு திரும்பினார். மறுநாள் அவரது மூன்று வயது குழந்தைக்கு உடல்நலம் கடுமையாக பாதிக்கப்பட்டது. உடனடியாக பொன்னேரி அரசு மருத்துவமனையில் குழந்தை அனுமதிக்கப்பட்டது. அங்கு மருத்துவர்கள் குழந்தையை பரிசோதித்த போது கடும் அதிர்ச்சிக்குள்ளாயினர். குழந்தை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானது அவர்களது பரிசோதனையில் தெரிய வந்தது. இதனையடுத்து மருத்துவமனை நிர்வாகம் காவல்துறைக்கு தகவல் அளித்தது. போலீசார் வழக்கு பதிவு செய்து குழந்தையின் தாயிடம் விசாரித்த போது அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகின. அந்த இளம் பெண்ணுக்கு ஆந்திர மாநிலம் பிச்சாட்டூரில் மணி என்ற கள்ளக்காதலர் உள்ளார். அவரை பார்க்க குழந்தையுடன் கடந்த மார்ச் பதினான்காம் தேதி சென்றுள்ளார் இளம்பெண். மணி வீட்டில் பத்து நாட்கள் குழந்தையுடன் தங்கியிருந்தார் இளம்பெண். அப்போது மணியும் அவரது நண்பன் சிவா என்பவரும் சேர்ந்து இளம்பெண்ணின் மூன்று வயது பெண் குழந்தையை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். அந்த கொடுமைக்கு இளம்பெண்ணும் உடந்தையாக இருந்ததாக கூறப்படுகிறது. கணவன் வீட்டிற்கு திரும்பியவுடன் குழந்தை உடல்நலம் பாதிக்கப்பட்டதால் இந்த கொடூர சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இளம்பெண்ணின் வாக்குமூலத்தின்படி மணி மற்றும் சிவாவை போலீசார் கைது செய்தனர். மூன்று பேர் மீதும் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். பெற்ற thaye thanathu மூன்று வயது குழந்தை பாலியல் பலாத்காரத்திற்கு ஆளாக்கிய சம்பவம் thiruvallur மாவட்டத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.